ஹாய் கைஸ், இன்றைக்கி அஸ்மாக்கும் ரயானுக்கும் பார்த்தீங்கன்னா ஸ்கூல் லீவ் தான். ஆனாலும் வந்து இன்றைக்கி லஞ்ச் பேக் பண்ணுற வேலை இருக்குது. ஸ்கூல் ஆஃபீஸ்லாம் கூட ஒரு சில சமயத்தில் லீவ் விட்டுருவாங்க.
இருக்குங்க.
ஆனால் நம்மள மாதிரி வீட்டில் வேலை செய்கிறவங்களுக்கு லீவே கிடையாதுங்க. ஆமாம் அப்படின்னு சொன்னால் நீங்கள் எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இன்றைக்கி வந்து லஞ்ச் மெனு பார்த்தீங்கன்னா ரொம்ப சிம்பிளாகவே முடிச்சிட்டேங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா பசங்களுக்கு ஸ்கூல்ஸ் இருந்தால் லஞ்ச் வந்து தனித்தனியாக செய்கிற மாதிரி இருக்கும். அதனாலேயே இன்றைக்கி வந்து ரொம்ப சிம்பிளாகவே லஞ்ச் வந்து முடிஞ்சிருச்சுங்க. என்னென்னு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து எக் ரைஸ் செஞ்சுட்டு சைட் டிஷ் வந்து முருங்கா பொரியல் செஞ்சுட்டேன். நேற்று நான் வந்து உருளைக்கிழங்கு முருங்கா போட்டு குழம்பு செய்யும்போது நினைச்சிட்டு இருந்தேங்க, இன்றைக்கி வந்து முருங்கா தொக்கு செய்யணும் அப்படின்னு. அது என்னமோங்க, முருங்கா வந்து எவ்வளோ டைப்ஸில் செஞ்சு சாப்பிட்டாலும் இந்த மாதிரி தொக்கு செஞ்சு சாப்பிடும்போது அதோட டேஸ்ட் வந்து வேற லெவலில் இருக்கும். யார் யாரெல்லாம் அந்த டேஸ்ட் வந்து ஃபீல் பண்ணி சாப்பிடுவீங்க அப்படின்னு சொல்லிட்டு அதுவும் எனக்கு கமெண்ட்ல சொல்லுங்க. எக் ரைஸ் செய்யறதுக்காக முட்டை பொடி மாஸ் தாங்க ரெடி பண்ணிட்டு இருக்கேன். இது வந்து ஆல்மோஸ்ட் எல்லாமே ரெடிங்க. ஃபைனல் ஸ்டேஜ்ல பெப்பர் பவுடர் தான் போட்டிருக்கேன். காரம் வந்து அதிகமாக வேணும் அப்படின்னா இதில் வந்து தனி மிளகாத்தூள் வந்து சேர்த்துக்கலாம். நான் இதில் பச்சை மிளகாய் சேர்த்திருக்கேன். காரம் கொஞ்சம் அதிகமாக தாங்க இருக்கும். அதனால நான் வந்து தனி மிளகாத்தூள் சேர்க்கல. பெப்பர் பவுடர் அதிகமாக சேர்த்துருக்கிறதால கொஞ்சம் ஸ்பைசியாகவே இருக்கும்.
கும்
சாதம் வந்து நம்ம இப்படி மிக்ஸ் பண்ணும்போது கொஞ்சம் ஆற வச்சு மிக்ஸ் பண்ணால் இந்த மாதிரி உதிரி உதிரியாக வரும். சூடாக மிக்ஸ் பண்ணும்போது வந்து பார்த்தீங்கன்னா நல்லாவும் மிக்ஸ் ஆகாது, அதே சமயத்தில் சாப்பிடவும் நல்லா இருக்காது.
வரும். அது
அவ்வளோதாங்க, டேஸ்டியான எக் ரைஸும் ரெடி ஆயிடுச்சு. அதே மாதிரி முருங்கைக்காய் தொக்கும் ரெடி. இந்த தொக்கு சாப்பாட்டில் சாப்பிட்டா ரொம்பவே நல்லா இருக்கும்.
இ கும்
அவ்வளோதாங்க, லஞ்ச் வந்து ரெடி ஆயிடுச்சு. பேக் பண்ணி அனுப்பிச்சிட்டேன். நேற்று வந்து சூப்பர் மார்க்கெட்டுக்கு போயிருந்தோம். அந்த வீடியோ தாங்க இதில் நான் அட்டாச் பண்ணியிருக்கேன். ரயான் வந்து பார்த்தீங்கன்னா இன்னுமே அவனை வந்து சின்ன குழந்தை அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கான்.
கா
வேணாப்பா நீ இப்போ வளர்ந்துட்டேன், இந்த ட்ராலிலெல்லாம் உட்காரக்கூடாது அப்படின்னு சொன்னால் கேட்க மாட்டாங்க. அதில் தான் உட்காந்து வருவான்.
ஆ
அதில் உட்காந்து வரது அவனுக்கு ஏதோ வண்டியில் போகிற மாதிரி ஒரு ஃபீலிங் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி சூப்பர் மார்க்கெட்டுக்கு போனோம்னா ரெண்டு பேருக்குமே ஒரே ஜாலி தாங்க.
இ
லிஸ்ட் வேற எழுதி வச்சிருக்காங்க. ஸ்நாக்ஸ் எல்லாம் வச்சிருக்கிற ரோக்கு இன்னும் போலங்க. ரெண்டு பேரும் போன உடனே நீங்களே பார்ப்பீங்க. முழுசா சந்திரமுகியா மாறி இருக்கிற அஸ்மாவையும் ரயானையும் நீங்க பார்ப்பீங்க. ஃபர்ஸ்ட்ல இருந்தே பார்த்தீங்கன்னா ரெண்டு பேருமே ஆரம்பிச்சிட்டாங்க. அது என்னமோ தெரியலங்க, இங்க வந்துட்டா மட்டும் ரெண்டு பேரையும் கண்ட்ரோல் பண்ணவே முடியல.
எ
எடுக்கவா வேணாவான்னு கூட எங்களை கேட்க மாட்டாங்க. அவங்க இஷ்டத்துக்கு தாங்க எடுத்து வச்சுப்பாங்க. சொல்ல போனா ரெண்டு பேருமே நாங்க இருக்கிறதே கண்டுக்க மாட்டாங்க. நாங்க வாங்கின பொருளை விட இந்த பசங்க எடுத்தது தாங்க பாதி ட்ராலி ஃபுல் ஆயிட்டு இருக்கு.
நாக்கு
நாங்களுமே எதுவுமே சொல்ல மாட்டோங்க. பார்த்துட்டு அதை வாங்க முடியலையே அப்படின்னு சொல்லிட்டு பசங்க வந்து ஏங்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு வாங்கி கொடுத்துருவோம்.
எல்.
எல்லாமே ஒன்றா சாப்பிட கொடுக்க மாட்டேன். டெய்லி ஒன்று ஒன்று தான் கொடுப்பேன். அதனால பிரச்சனை இல்லை. ஓகே கைஸ், நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்க்கலாம். நம்ம சேனலை மறக்காமல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you.